கடலூர் மாவட்டம் பொடையூர் கிராம ஊராட்சியில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் ஊராட்சி மன்ற தலைவர் வாசுதேவன் தலைமையில் பொதுமக்களுக்கு ஏரிக்கரையில் வேலைவாய்ப்பு அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த ஏரிக்கரை உள்ள ஆக்கிரமிப்பு உள்ளதாக அதை அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்களுக்கு ஏரி வேலை பயன்பாட்டு மூலம் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் சாமிநாதன் என்பவர் ராமநத்தம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்று அளித்தார். அங்கு விரைந்து வந்த ராமநத்தம் போலீசார் விசாரணை செய்த போது 4 தலைமுறையாக அந்த ஏரிக்கரையில் சாமிநாதன் மகன்கள் கோவிந்தசாமி, கிருஷ்ணபிள்ளை, ராமச்சந்திரன் என்பவர்கள் பயிரிட்டு வந்த நிலையில் இன்று ஏரி வேலை பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு அப்புறப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த காட்டின் உரிமையாளர்கள் தடுத்து நிறுத்தியதால் பெரும் பரபரப்பு நிலவியது. இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை செய்த ராமநத்தம் காவல்துறையினர் இரு தரப்பினரிடையும் சமாதானம் செய்து காவல் நிலையத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் பணி செய்யும் ஆணையினை காவல்துறையினரிடம் வழங்கினார். கோவிந்தசாமியிடம் காவல்துறையினர் நீங்கள் மேல்முறையீடு செய்வதென்றால் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துவிட்டு அந்த வேலைகளை தடுத்து நிறுத்திக் கொள்ளுங்கள் என தெரிவித்தனர். அதன் பேரில் கடலூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது.